யாழ் போதனா வைத்தியசாலையில காய்ச்சல் என்று சொல்லி அனுமதிக்கப்பட்டிருந்த வைஷாலி எனப்படுகின்ற சிறுமியினுடைய கை வந்து மணிக்கட்டுடன் அகற்றப்பட்டது தொடர்பாக 3 நபர்களை வந்து கைது செய்யும்படியாக நீதிமன்றத்தில் கோரப்பட்டிருக்கின்றது. ஆகவே அது தொடர்பாகவும் இந்த காணொலியில பார்க்க போகின்றோம். அது மட்டுமின்றி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், சாவகச்சேரியை சேர்ந்த ஒரு இளைஞன் ஒருவரை வந்து ஒரு குழு ஒன்று அழைத்து அவரை தாக்கி அவரிடமிருந்து 10 லட்சம் ரூபாய் பெறுமதியான பொருட்கள் வந்து களவாடப்பட்டிருக்கின்றன. சரி, இதுல என்ன அப்படி அதிர்ச்சியான தகவல் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அந்த குழுவில 3 பெண்கள் உள்ளடங்கலாக இருக்கின்றார்கள் என்பதுதான் அதிர்ச்சி ஏற்படுத்தக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. இந்த இரண்டு விடயங்களையும் தாண்டி இன்னொரு விஷயமும் உங்களுக்கு நான் இன்னைக்கு சொல்ல போறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், விமான நிலையம் ஒன்றில் வைத்து ஒரு நபரை வந்து தமிழக பயணி ஒருவரை வந்து கைது செய்திருக்கின்றார்கள். அவர் சொன்ன ஒரு ஒரு வார்த்தை பதில் வந்து அவர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அது மட்டுமின்றி அவர் நாடு கடத்தப்படவும் இருக்கின்றார். அப்படி என்ன அவர் சொல்லியிருப்பார் என்றது எல்லாத்தையும் இந்த காணொலியில முழுவதுமாக பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் SHANGAVI. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசா வந்திருக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்றைக்கான தகவல்கள்ல முதலாவது தகவல் என்னன்றதை பார்த்துடலாம். நான் ஏற்கனவே சொன்னது போல இந்த யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில அனுமதிக்கப்பட்டிருந்த வைஷாலி எனப்படுகின்ற சிறுமி தொடர்பான ஒரு விடயம். இது தொடர்பாக நான் ஏற்கனவே அந்த சிறுமியினுடைய அனைத்து விடயங்களுமே என்னுடைய சேனல்லேயே காணொலிகளாக நான் பதிவிட்டிருக்கின்றேன். அந்த அடிப்படையில இப்பொழுது வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால், அந்த சிறுமி காய்ச்சல் காரணமாக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்த போது அவருடைய கை மணிக்கட்டுடன் அகற்றப்பட்டிருந்தது. இது தொடர்பாக பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் மாறி மாறி வந்து கொண்டிருந்த போதிலும் இந்த சிறுமியினுடைய பக்கத்தினால பாத்தீங்கன்னு சொன்னா அவருடைய உறவினர்கள் வந்து வழக்கு தொடர்ந்திருந்தார்கள். அந்த வழக்குமே தற்பொழுது யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்துல வந்து நடந்து கொண்டிருக்கின்றது. இப்படி இருக்கின்ற பொழுது நேற்றைக்கு முந்தைய தினம் வழக்கு விசாரணைக்கு வந்திருந்தது. அதன் போது பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த சிறுமியினுடைய தரப்பினூடாக முன்னிலையாக இருந்த சட்டத்தரணிகள் வந்து 3 நபர்களை வந்து உடனடியாகவே கைது செய்து இந்த வழக்கை அடுத்த கட்டத்துக்கு முன்னோக்கி எடுத்துச் செல்லும்படியாக தங்களுடைய கோரிக்கைகளை முன்வைத்திருக்கின்றார்கள். உண்மையிலேயே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வழக்கு தொடரப்பட்டதுமே நீதிமன்றத்தால வந்து 3 வைத்திய நிபுணர்கள் அடங்கிய ஒரு குழு ஒன்றை மன்றுக்கு வந்து ஒரு ஆய்வறிக்கையை சமர்ப்பிக்கும்படியாக ஒரு குழுவை நியமித்திருந்தார்கள். இப்படி இருக்கின்ற பொழுது இந்த சட்டத்தரணிகள் வந்து ஒரு கருத்தை, அதாவது இந்த கோரிக்கையை முன்வைத்ததுமே அந்த 3 நபர்கள் கைது செய்யப்பட வேண்டும் என்று சொன்ன அந்த 3 நபர்களினுடைய பெயர் விவரங்கள் வந்து வெளியாகவில்லை. ஆனாலும் அந்த சம்பவத்தின் போது விடுதிக்கு பொறுப்பாயிருந்த வைத்தியர் மற்றும் ஒரு பெண் தாதிய உத்தியோகத்தர் மற்றது ஒரு ஆண் தாதிய உத்தியோகத்தர் என்று இந்த 3 நபர்களையும் தான் கைது செய்யும்படியாக கோரிக்கை வந்து முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த கோரிக்கையை ஏற்றது கேட்டதுமே பார்த்தீங்கன்னு சொல்லினால் நீதிபதி அவர்கள் சொன்ன கருத்து என்னன்னு சொல்லி சொன்னால், இது தொடர்பாக அடுத்த வழக்கில் வந்து தான் ஆய்வு செய்வதாகவும், அது மட்டுமின்றி வழக்கை எதிர்வரும் நவம்பர் 7ஆம் தேதிக்கும் அவர் வந்து ஒத்தி வைத்திருக்கின்றார். ஆகவே நிறைய கருத்துக்கள் வந்து மாற என்னன்னு சொல்றது சமூக ஊடகங்கள்ல வெவ்வேறு விதமாகவே பரவப்பட்டு கொண்டிருந்தது. அதாவது கைது செய்யும்படியாக உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது அப்படின்னு சொல்லி உத்தரவெல்லாம் கிடையாது, இவர்கள் வந்து ஒரு கோரிக்கையை முன்வைத்திருக்கின்றார்கள். அது தொடர்பாக அடுத்த வழக்கின் போதுதான் அது வந்து அதற்கான தீர்வு வழங்கப்படும். அது மட்டுமின்றி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த சிறுமியினுடைய கை அகற்றப்பட்ட தொடர்பான மருத்துவ பரிசோதனை அறிக்கையுமோ சரி, அல்லாட்டி நீதிமன்றத்தினால நியமிக்கப்பட்ட அந்த 3 பேர் அடங்கிய வைத்திய நிபுணர்களினால் வைத்திய நிபுணர்கள் குழுவினால ஒரு அறிக்கையுமோ சரி இன்னுமே நீதிமன்றத்தில் முன்வைக்கப்படவில்லை. அதனால வந்து வழக்கை வந்து முன்னெடுத்து செல்வதில் கொஞ்சம் தாமதம் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. தீர்ப்பு வழங்குவதில் வந்து கொஞ்சமே தாமதம் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. ஆகவே அடுத்த நவம்பர் 7ஆம் தேதி தான் தெரிய வரும் அந்த 3 நபர்களையுமே கைது செய்வதற்கு தீர்ப்பளிப்பாரா இல்லையான்றதை வந்து பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஸோ இந்த ஒரு விஷயம் மட்டுமில்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னா இன்னொரு விஷயம் நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். இந்த சாவகச்சேரி இளைஞன் தொடர்பாக சாவகச்சேரியை சேர்ந்த ஒரு இளைஞனை வந்து இந்த குழு, இந்த அறுவர் அடங்கிய குழு வந்து தொலைபேசியினூடாக அவரை அழைத்து மருவன் புலவு பகுதிக்கு வந்து அழைத்திருக்கின்றார்கள். அந்த இளைஞனும் அங்கு வருகின்ற பொழுது அந்த இளைஞனை அவர்கள் தாக்கி அந்த இளைஞனிடம் இருந்த 4.5 பவுன் பெறுமதியான தங்க நகைகள் மற்றும் அது மட்டுமின்றி 2 கையடக்க தொலைபேசிகள் அது உள்ளடங்களாக மேலும் 50,000 ரூபாய் பணத்தினையும் வந்து அவர்கள் வந்து பறிமுதல் செய்திருக்கின்றார்கள். மொத்தமாக 10,25,000 ரூபாய் வந்து பெறுமதியான பொருட்கள் வந்து இப்படி பறிமுதல் செய்யப்பட்டிருக்கின்றது. இப்படி இருக்கின்ற பொழுது இந்த சம்பவம் வந்து கடந்த 27ஆம் தேதி, போன மாதம் 27ஆம் தேதி நடந்திருந்தது. அப்ப அது தொடர்பான விசாரணைகளை போலீசார் வந்து முன்னெடுத்திருந்த நிலைமையில தற்பொழுது வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் சிலாபம் பகுதியை சேர்ந்த 3 பெண்களும் கனகராயன்குளம் பகுதியை சேர்ந்த 2 ஆண்களும், அது மட்டுமின்றி இந்த நகைகளை கொள்வனவு செய்து உருக்கி அதனை ஒரு தங்கத்தட்டாக மாற்றிய கடை உரிமையாளர் ஒருவரையுமாக மொத்தமாக 6 பேரையும் வந்து போலீசார் கைது செய்திருக்கின்றார்கள். கைது செய்து சாவகச்சேரி நீதிமன்றத்தில் வந்து முன்னிலைப்படுத்தி இருந்த பொழுது அவர்களை வந்து 14 நாட்கள் விளக்கமறியல் வைக்கும்படியாக நீதிபதி அவர்கள் வந்து உத்தரவிட்டிருக்கின்றார். நிச்சயமாக பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்றதுக்கு காரணம் இருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இளைஞனை தொலைபேசியூடாக அவர்கள் அழைத்திருக்கின்றார்கள் என்ற பொழுது ஒருவேளை தெரிந்தவர்களாகவும் இருக்கலாம், தெரியாத இல்லாட்டி பழக்கமானவர்களாக இருக்கலாம், உறவினர்களாக இருக்கலாம், அது வந்து எங்களுக்கு தெரியாது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னு சொல்லினா அவர்களுடைய தொலைபேசி அழைப்பை ஏற்று இவரும் அந்த இடத்துக்கு போயிருக்கிறார். போனதுமே பார்த்தீங்கன்னு சொல்லினால் இப்படியான ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்கின்றது. இதே வந்து எல்லாருமே ஒரு விழிப்புணர்வாக எடுத்துக்கொண்டு எல்லாருமே எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்றதுக்கான தான் நான் சொல்றேன். ஏனென்றா இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் யாரையுமே நம்பாதீங்க, உங்களையே நம்பாதீங்கன்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ அப்படி அந்த ஒரு காலத்துல இருக்கிறோம் நாங்கள், எங்களையே நாங்கள் நம்ப இல்லாத காலத்துல இருக்கிறோம். அப்படி இருக்கின்ற பொழுது நிச்சயமாக யாரையும் நம்பி எந்த ஒரு செயலையும் ஈடுபடாதீங்க. குறிப்பாக பயணங்கள் மேற்கொள்கிற பொழுது அல்லாட்டி வேறு வேறு தேவைகளுக்காக வெளியிலே செல்லுகின்ற பொழுது நீங்கள் வந்து நகைகளை கூடுதலாக அணைந்து விட்டு செல்வது அல்லது பெறுமதியான பொருட்களை உங்களுடன் எடுத்து செல்வதை வந்து தவிர்ப்பது நிச்சயமாக சிறந்த ஒரு வழியாக அமையும். இப்படியான பிரச்சனைகள் நீங்கள் சிக்காமல் தவிர்த்து கொள்றதுக்கு இது வந்து ஒரு நல்ல ஒரு சிறந்த வழியாக இருக்கும். சரி, இந்த இரண்டு விடயங்களை தாண்டி இன்னொரு விஷயம் நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன், அந்த விமானத்துல கைது செய்யப்பட்ட பயணி அப்படின்னு சொல்லி. இது உண்மையிலேயே ஒரு சுவாரஸ்யமான விடயமாகவும் இருக்கும். ஆனால் இதனையுமே நீங்க விழிப்புணர்வாகத்தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்படியான ஒரு விடயம் தான். என்னன்னு சொல்லி நிறைய பேர் வந்து இப்படித்தான் என்னமோ கதைக்கிறோம், நக்கலாக கதைக்கிறோம், கலாய்க்கிறோம் அப்படின்ற பேர்ல என்னமோ என்னமோலாம் பேசிட்டு போயிடுவாங்க. ஆனா அப்படியான வார்த்தைகளாலே அவர்கள் பேர்ந்து பிரச்சனைகள்ல மாட்டுப்பட்டு விட்டுருவார்கள். அதாவது இந்த சவுதி அரேபியாவில் இருக்கக்கூடிய தம்மாம் துறைமுக விமான நிலையத்துல வந்து ஒரு தமிழக பயணி ஒருவர் வந்து தன்னுடைய பயணத்தை மேற்கொள்றதுக்காண்டி சென்றிருக்கிறார். அங்கு அவர் தன்னுடைய பயணத்துக்காக காத்து கொண்டிருந்த நேரத்துல வந்து அங்கே இருக்கக்கூடிய பணியாளர்கள், அதிகாரிகள் வந்து இவர்கிட்ட கேட்டிருக்கணும், பெட்டியில என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கணும். கூடுதலாக எல்லாருக்குமே தெரியும், விமான நிலையங்கள்ல வந்து அடிக்கடி அதிகாரிகள் வந்து சுற்றி கொண்டே தெரிவார்கள். எதர்ச்சியாக யாராச்சும் ஒருவரை பார்த்து ஏதாவது கேள்வியிலும் கேட்பார்கள். அப்படி இருக்கின்ற பொழுது இவரிடம் வந்து பெட்டியில என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்க இவர் சொன்ன பதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், பெட்டியில வெடிகுண்டொன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறார். சரி, அதுக்கு சொல்லாமலே இருந்திருக்கலாம், ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கலாம். இல்லாட்டி என்ன சாமான் வச்சிருக்கிறோ அதையே சொல்லியிருக்கலாம். ஆனா இவர் வந்து சொன்ன பதில் பார்த்தீங்கன்னா பெட்டியில வெடிகுண்டு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னதுமே அவர் உடனடியாகவே கடுமையான சோதனைகளுக்கு உட்படுத்தி அவரை கைது செய்திருக்கிறார்கள். கைது செய்தது மட்டுமின்றி அவரை நீதிமன்றத்துல முன்னிலைப்படுத்தி விசாரணை நடத்திய போது அவர் வந்து பாதுகாப்பு பணியாளர்களுக்கு சரியாக ஒத்துழைக்கவில்லை. அது மட்டுமின்றி தவறான நடத்தை காரணமாக அவருக்கு ஒரு மாத சிறை தண்டனை வழங்கப்பட்டிருக்கின்றது. சரி, ஒரு மாத காலம் தானே, ஒரு மாசத்துல அவர் வந்துருவார் அப்படி என்று சொன்னாலும் கூட அவரை நாடு கடத்துறதுக்கும் உத்தரவிடப்பட்டிருக்கின்றது. நிச்சயமாக பார்த்தீங்கன்னா இது நிறைய பேருக்கு ஒரு எச்சரிக்கையாகவும் இருக்கும், அல்லாட்டி ஒரு விழிப்புணர்வாகவும் இருக்கும். ஏனென்றால் இன்றைய காலகட்டங்களை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் நீங்கள் வெளியூர் பயணங்களை மேற்கொண்டு கொண்டே இருக்கிறீர்கள். ஒன்று வந்து வேலை காரணமாக போகிறீர்கள், அல்லாட்டி சுற்றுலா காரணமாக போகிறீர்கள், அல்லாட்டி சில பேர் வந்து நாட்டை விட்டு நாடு வேறு நாடுகளில் போயிட்டு நீங்கள் குடியுரிமை பெற்று அங்கேயே தங்குவதற்காகவும் போகின்றீர்கள். ஸோ அப்படியெல்லாம் போகிறப்போ நிச்சயமா நீங்க வந்து விமான பயணம் வந்து மேற்கொள்வீர்கள், விமான நிலையத்துக்கு செல்வீர்கள். இப்படியான சந்தர்ப்பங்கள் உங்களுக்கும் கிடைக்கலாம். அங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகள் உங்களையும் வந்து கேள்வி கேட்கலாம். அவர்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு நீங்கள் தன்மையாக மரியாதையுடன் சரியான பதில்களை வழங்குவதனூடாக இப்படியான பிரச்சனைகள்ல இருந்து நீங்க தப்பிக்கலாம். அதை விட்டுட்டு வீட்டுல கதைக்கிற மாதிரி இதுக்கு இல்லாட்டி இப்ப திரைப்படங்கள்ல வைக்கப்படுகின்ற ஒரு நகைச்சுவை காட்சிகள் மாதிரி நீங்கள் அங்க பதிலளிக்கிறதுக்கு வழிகிட்டா இப்படித்தான் நீங்க கடைசியில சிக்கல்கள்ல மாட்டுப்படணும். உண்மையை பொறுத்த வரைக்கும் சவுதி அரேபியா என்கின்ற பொழுது அங்கு வந்து இவர் ஒரு ஏஜென்சி மூலமாகவோ இல்லாட்டி ஏதோ ஒரு கடன் பட்டோ அவர் அங்கு வந்து வேலைக்காக சென்றிருக்கக்கூடும். ஆனால் இப்படியாக கஷ்டப்பட்டு ஒரு இடத்துக்கு போயிட்டு இப்படி உங்களோட வாயாலேயே நீங்க உங்களுக்கு சூனியம் வச்சுட்டு வர அளவுக்கு இருக்கக்கூடாது இல்லையா? அதனால வந்து இனிமேல் வருகின்ற காலங்கள்ல இல்லாட்டி இதை பார்த்துட்டு இருக்கிறவங்க நீங்க வந்து நிச்சயமாக இப்படியான ஒரு சில தவறுகளை விடாமல் நீங்களுமே சரியாக பார்த்து நடந்து கொள்ளுங்கள். ஸோ இந்த மூன்று விஷயம் தொடர்பான உங்களுடைய கருத்து என்னன்றதை நீங்க கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.